வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி கவிதைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பை விழுங்கும் மனிதர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இன்றைக்கி ஒரு கவிதை எழுதியிருக்கேன் உங்களுக்காக. வாங்க வாசிக்கலாம், நீங்கள் ரசிக்கலாம். நெருப்பை விழுங்கும் மனிதர்கள். தேகமெல்லாம் நெருப்பை சுமந்து தினந்தோறும் மனச்சுமையில் வாழ்ந்து வாழ வழியை தேடும் மனிதர்களே, சுமைகளை தூக்கி திரியாதீர்கள், கொஞ்சம் இறக்கி வையுங்கள், இளைப்பாறட்டும். தேகமெல்லாம் நெருப்பை சுமந்து தினந்தோறும் மனச்சுமையில் வாழ்ந்து வாழ வழியை தேடும் மனிதர்களே, சுமைகளை தூக்கி திரியாதீர்கள், கொஞ்சம் இறக்கி வையுங்கள், இளைப்பாறட்டும். மெதுவாக செல்லுங்கள், மீண்டும் பிறப்பதில்லை. மெதுவாக சொல்லுங்கள் மிருதுவான வார்த்தைகளை. வாழ்த்தட்டுமே உன் வார்த்தைகள் ஒருவனை இந்த மண்ணில். மெதுவாக செல்லுங்கள், மீண்டும் பிறப்பதில்லை. மெதுவாக சொல்லுங்கள் மிருதுவான வார்த்தைகளை. வாழ்த்தட்டுமே உன் வார்த்தைகள் ஒருவனை இந்த மண்ணில். பயந்து நடுங்கி ஒடுங்கி வாழ்வது வாழ்வல்ல, உன் வாழ்வை வாள் போல் கூர்மையாக்கி தேவையில்லா களைகளை வாளால் வெட்டி எறி. தேவையானதே வாழட்டும் இந்த பூமியில், அவை மரமானாலும் மனிதமானாலும். பயந்து நடுங்கி ஒடுங்கி வாழ்வது வாழ்வல்ல, உன் வாழ்வை வாள் போல் கூர்மையாக்கு. தேவையில்லா களைகளை வாளால் வெட்டி எறி. தேவையானதே வாழட்டும் இந்த பூமியில், அவை மரமானாலும் மனிதனானாலும். நெருப்பை கொண்டு சிதை மூட்டு சிலையாக ஒளிரட்டும், எல்லோரும் கடவுளாக வணங்கட்டும், வாழ்க்கை ஒரு முறையே வாழட்டுமே. நெருப்பை கொண்டு சிதை மூட்டு சிலையாக ஒளிரட்டும், எல்லோரும் கடவுளாக வணங்கட்டும், வாழ்க்கை ஒரு முறையே வாழட்டுமே. பொறாமை, வன்மம், வக்கிரம், வஞ்சனை இவை இல்லாமல் வாழும் மனிதர்களே இந்த பூமியில் வாழ வந்த கடவுளாவார்கள். பொறாமை, வன்மம், வக்கிரம், வஞ்சனை இவை இல்லாமல் வாழும் மனிதர்களே இந்த பூமியில் வாழ வந்த கடவுளாவார்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதெல்லாம் பேச்சாக இருந்து விடாமல் உயிர் மூச்சாக இருக்கட்டும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதெல்லாம் பேச்சாக இருந்து விடாமல் உயிர் மூச்சாக இருக்கட்டும்.
நெஞ்சுக்குழியில் நெருப்பை சுமந்து வாழும் மக்களை நெஞ்சமெல்லாம் நீரால் அணைப்போமே, நிம்மதியாய் வாழ்வோமே. நெஞ்சுக்குழியில் நெருப்பை சுமந்து வாழும் மக்களை நெஞ்சமெல்லாம் நீரால் அணைப்போமே, நிம்மதியாய் வாழ்வோமே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு கவிதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.